சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நேசிக்கின்ற உறவு உனக்காகவே படைக்கப்பட்டவர். நிச்சயம் நீ அவரோடு சேர்ந்து வாழ்வாய். நீ நேசிக்கின்ற உறவு நிச்சயம் உனக்கு கிடைப்பார். கலங்காதே. இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையை வைத்து எந்த ஒரு முடிவும் எடுக்காதே. இப்பொழுது உனக்கு தேவையானது மன அமைதி மட்டும்தான். உண்மையான உன் அன்பை புரிந்து கொண்டு நீதான் எனக்கு எல்லாமே என்று நீ நேசிக்கின்ற உறவு நிச்சயம் உன்னிடம் சொல்வார். சில உறவுகள் உன் வாழ்க்கையில் அவர்களுக்கு தேவைகளுக்காக மட்டுமே பழகுவார்கள். அவர்களிடம் இருந்து சற்று விலகியே இரு. நிச்சயம் நான் அவர்களை உனக்கு விரைவில் அடையாளம் காட்டுகிறேன். அதை பற்றி எல்லாம் நீ யோசிக்காதே. வாழ்க்கையில் நீ ஏமாறக்கூடாது என்பதற்காக சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்த நடந்தன. அது எல்லாம் உனக்கு நல்ல பாடங்களை கற்று தந்திருக்கும். உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே உன் சாயப்பா தருவேன் என்று உனக்கு என் மீது நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? உன்னை ஒரு பொழுதும் நான் ஏமாற விடமாட்டேன். என்னை நம்பி வந்தோரை கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. எனக்கு புரிகிறது, நீ தனியாய் நீ படுகின்ற கஷ்டங்கள், தனிமையில் நீ விடுகின்ற கண்ணீர் அனைத்தும் எனக்கு புரியும் குழந்தையே. நீ படுகின்ற துயரங்கள் உன் உறவுகள் அறியாமல் போகலாம். ஆனால் உன் சாயப்பா நான் அறியாமல் இருப்பேனா? என் அன்பு குழந்தையே, நீ படும் கஷ்டங்களுக்கு பலன் கிடைக்கும். அன்று உலகமே உன்னை கண்டு வியக்கும். எப்பொழுதும் சோர்ந்து போகாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நினைத்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அமைத்து தருகின்றேன். வீணாக புலம்புகிறாய். முழுமையாக என் மீது நம்பிக்கையை மட்டும் வை. உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அமைத்து தருகிறேன். உன் சாயப்பா எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.